டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஊடகத்துறையில் ஊடக சூப்பர் ஸ்டார் என தனக்கென தனி முத்திரை பதித்தவர். நம் இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைக்க ஜனாப் ஏ Mukthar அகமது சாஹிப் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அஞ்சுதல் அஞ்சாமை நமது முதல் பண்பாக இருந்தால் நன்று. நாம் அஞ்சுவதும் அடி பணிவதும் இறைவன் ஒருவனுக்கு. சிறப்புமிக்க எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சுதந்திர தின விழாவில் மேல் விசாரம் த நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் நடத்தும் இந்த சுதந்திர தின நிகழ்ச்சியில் நான் பங்கேற்றதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். நம் தாய்நாடு இந்தியா சுதந்திரமடைந்ததை வேலூர் விசார மக்கள் ஒன்று கூடி எல்லோரும் ஒரு தாய் மக்களாக இணைந்திருப்பது இணைந்திருப்பது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சியை ஒரு விழா கோலமாக கொண்டாடி வருவது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கின்றது. சுதந்திர போராட்டத்தில் பெரும் பங்கு கொண்ட முஸ்லிம் தியாகிகளையும் மற்றும் மேல் விசாரத்தில் இங்கு இருக்கக்கூடிய இஸ்லாம் சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பு கவசமாக பாதுகாத்து ஒழுக்க நெறிமுறையுடன் வாழ வேண்டும் என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு அதை முன்னிலைப்படுத்திய மறைந்த நிறுவனத்துடைய நிறுவனர் திரு ஹாஷிம் சாஹிப் அவர்களுக்கும் நான் நன்றி தெரிவிக்கின்றேன். இந்த சமயத்தில், இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் அவர் இல்லை என்றாலும் அவர் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை நெறிமுறைகள் நம்முடன் இணைந்திருக்கின்றன. மக்கள் ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். இதற்கு அடித்தளமாக அவர் இருந்துள்ளார். கல்வி நிறுவனங்கள் இஸ்லாம் சமுதாய மக்களுக்கு மட்டுமில்லாமல் அனைத்து சமுதாய மக்களுக்கும் தேவையான எல்லா உதவிகளும் அவர் முன்னெடுத்து செய்துள்ளார். முன்னெடுத்து செய்துள்ளார் என்பது மட்டுமல்லாமல் ஒரு கைக்கு கொடுத்தால் ஒரு கைக்கு தெரியக்கூடாது என்று சொல்வார்கள். அந்த அளவுக்கு கண்ணியத்துடன் பல உதவிகள் செய்துள்ளார். அவரை நினைவு கூர்ந்து எல்லாம் வல்ல இறைவனிடம் அவருக்காக நாம் துவா செய்வோம். இஸ்லாமியர்கள் இந்த சுதந்திர தினத்தில் பங்களிப்பு எவ்வளவு என்றால் பெருமளவு இருக்கின்றது சொன்னேன். முஸ்லிம்களுடைய மக்கள் தொகை விகிதாச்சாரத்தில் முஸ்லிம்கள் பெருமளவு பங்கேற்றுள்ளார்கள், சிறைக்கு சென்றுள்ளார்கள், உயிர் நீத்துள்ளார்கள். இஸ்லாம் சமுதாய மக்கள் முஸ்லிம் மக்களுடைய பங்களிப்பு ஓங்கி இருக்கின்றன. சுதந்திர தினத்தில் நாம் கொடியேற்றுகின்றோம், மகிழ்ச்சியாக ஒன்று கூடுகின்றோம் என்ற நிலை மட்டும் இல்லாமல் இதன் அடிப்படை தத்துவம் கருத்து என்னவென்றால், நம்முடைய முன் சுதந்திரத்துக்காக மிக அளவு பாடுபட்டுள்ளார்கள், பல துன்பங்கள் துயரங்களுக்கு ஆளாகியுள்ளார்கள். அப்படி ஆளாகக்கூடியவர்கள் தான் இன்னைக்கு நமக்கு இந்த சுதந்திரம் என்ற காற்றை சுவாசிப்பதற்கு வழிவகுத்துள்ளார்கள் என்பதை நாம் மறக்கக்கூடாது, மறுக்கவும் முடியாது. இஸ்லாம் சமுதாய மக்களுடைய பங்களிப்பு பெருவதற்கின்றது என்று சொல்வதற்கு அடிப்படை காரணம் இஸ்லாம் சமுதாய மக்களுடைய வரலாற்று உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கின்றது, மறுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்லாத்தில் வந்து இந்த கொடியேற்றும் போது நான் பெருமைப்படுவது என்னவென்றால், சுதந்திரம் என்பது தன்னுடைய இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செய்வதல்ல சுதந்திரம். எல்லாம் சரியாக செய்ய வேண்டும், சரியாக செய்தால்தான் அது சுதந்திரம். அப்படி சரியாக செய்பவர்கள் ஒன்று கூடி கொடியேற்றினால்தான் நமக்கு பெருமை தவிர சரியாக செயல்படாதவர்கள் ஒன்று கூடி கொடியேற்றுவது எந்த பயனும் இல்லை. நாம் கொடியேற்றக்கூடிய இந்த நிலைக்கு மதிப்பளிப்பதாகவும் இல்லை. ஆனால் இங்கு மேல்விசாரம் சமுதாய மக்கள் நீங்கள் எல்லோரும் வாழ்க்கை நெறிமுறைகளை கடைபிடித்திருக்கின்றீர்கள். அதற்கு அடிப்படை காரணம் இஸ்லாத்துடைய அடிப்படை தத்துவம் லா இலாஹா இல்லல்லாஹ். அதாவது வணக்கத்திற்குரியவன் இறைவனை தவிர வேறு ஒன்றும் இல்லை, வேறு யாரும் இல்லை. நாம் யாருக்கும் அடிபணியக்கூடாது, நாம் அடிபணியக்கூடியவர் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்ற ஒரு சிந்தனை செயல்பாடு உங்களுக்குள் ஊர்ந்திருக்கின்றது. நீங்கள் மனதில் உருவாங்கியிருக்கின்றீர்கள். யாருக்கும் அடிபடக்கூடாது, யாருக்கும் அடிமையாக கூடாது, நாம் அடிமையாக இருப்பது இறைவனுக்கு மட்டுமே என்ற சிந்தனை, இஸ்லாத்தின் அடிப்படை தத்துவ கோட்பாடுகள் உங்களுக்குள் இருப்பதால் தான் இந்த சுதந்திர போராட்டத்தில் நீங்கள் மிகவும் ஆர்வமாக இருக்கின்றீர்கள். ஏனென்றால் அடிமைத்தனத்தின் விடுவிப்பதுதான் நபிமார்களின் வழிமுறைகள். அந்த வழிமுறைகள் பின்பற்றக்கூடிய இஸ்லாமியர்கள் தொப்பி போட்டுக்கிட்டு தாடி விட்டுட்டு அஞ்சு பேர் தொழுதுகிட்டு அமைதியா இருக்காங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர்கள் இருப்பதெல்லாம் ஒழுக்கம் என்ற நெறிமுறைகளை கடைபிடித்து அமைதி காத்து வருகின்றனர். அவர்கள் பிறருடைய துன்பங்கள் துயரங்களுக்கு அந்த கண்ணீரை துடைப்பதற்கு முன்வரக்கூடியவர்கள் என்பது மாற்று கருத்தில்லை. ஆகவே சுதந்திர தினத்தை நான் சொல்வது என்னவென்றால், நாம் ஒழுக்கமான நெறியான ஒரு கூட்டம் சேர்ந்து ஒரு கொடியேற்றுவது மிக மிக பெருமையானது. ஏனென்றால் இந்த மேல் விசாரத்தில் மதுபான கடைகள் இல்லை, சீர்கெட்ட ஒழுக்கங்கெட்ட இங்கு கடைகள் எதுவுமே இல்லை. இங்கு இருக்க முடிய இங்க இருக்கக்கூடிய குழந்தைகள் முதல் பெரியவர் வரை வாழ்க்கை தத்துவத்தையும் நெறிமுறைகளையும் கடைபிடிக்கக்கூடியவர்கள் என்பதில் நூறு சதவீதம் என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் இங்கு ஒன்று கூடியிருந்தாலும் ஒரு குழுவாக இருந்தாலும் மாற்று சமுதாயத்தின் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் தான் இங்கு மேல் விசார மக்கள். அதற்கு அடிப்படை ஒரு காரணமாக சொல்ல வேண்டும் என்றால் மேல் விசாரத்தில் இத்தனை இஸ்லாம் சமுதாய மக்கள் ஒன்று கூடியிருந்தாலும் இங்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு இஸ்லாமியராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எங்களுக்கு அந்த பார்வை இல்லை. யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் இந்த மக்கள் மீதும் இந்த நாட்டின் மீதும் அக்கறை கொண்டவராக யாராக இருந்தாலும் மாற்று சமுதாயத்துக்காரராக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களை நாங்கள் எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்ப்போம் என்ற மனநிலை உங்களுக்கு எப்போது இருக்கின்றதோ இதுவே முன்னுதாரணம். உங்களுக்கு எந்த பாரபட்சம் இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லை. உங்களுக்கு இஸ்லாமியர்கள் தான் இஸ்லாமியர்கள் தான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு இல்லை. இன்றைய காலகட்டத்தில் சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் நான் இந்த சாதியை சார்ந்தவர்கள், இந்த மதத்தை சார்ந்தவர்கள், எங்கால் தான் எம்எல்ஏ வரணும், எங்கால் தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய காலகட்டத்தில் யாராக இருந்தாலும் பரவாயில்லை, தாய் உள்ளத்துடன் வரவேற்கிறீர்கள் சொல்லக்கூடிய அந்த மனப்பக்குவம், அந்த மனநிறைவு உங்களிடம் மட்டுமே உள்ளது. இந்த கண்ணியம் வேறு எங்கும் இல்லை என்பது நான் வெளிப்படையாக சொல்கின்றேன். வேலூர் மாவட்டம் சாதாரண மாவட்டம் அல்ல. வேலூர் சிப்பாய் புரட்சி இந்திய சுதந்திர போரின் முதல் வித்து வேலூர் சிப்பாய் புரட்சி. அதாவது சுதந்திரம் அடைய வேண்டும் என்ற எண்ணம், சிந்தனை, அவை அனைத்தும் பார்க்கும்போது வேலூரில் வாழக்கூடிய இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் சமுதாய மக்கள் ஒன்று கூடி வேலூர் சிப்பாய் புரட்சியில் பங்கேற்றுள்ளார்கள். இது சாதாரண விஷயம் அல்ல. இருந்தாலும் சிப்பாய் புரட்சி, சிப்பாய் கழகம் என்று அந்த பேரும் புகழும் பெருமையும் இந்த வேலூர் மக்களுக்கு வந்து சேரக்கூடாது என்ற அடிப்படையில் அரசியல் குறுக்கீடு இது தடை செய்யப்பட்டிருப்பதை நாம் மறுக்க முடியாது. இருந்தாலும் வேலூர் மாவட்டம் வீரம் விளைஞ்ச மண்ணில், வீரம் விளைஞ்ச மண்ணில் இங்கு இருக்கக்கூடிய அனைவரும் நீங்கள் வீரர்கள். நீங்கள் வீரர்கள் என்றால் கண்மூடித்தனமான வீரர்கள் அல்ல. நீங்கள் எல்லோரும் ஏற்கக்கூடிய வீரர்கள். உண்மையான முஸ்லிம் எப்படி இருக்க வேண்டும் என்றால் மாற்று சமுதாய மக்களை ஏற்றுக்கொண்டு ஒருங்கிணைத்து அவர்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் வாழக்கூடியதான் உண்மையான முஸ்லிம்கள். அப்படி ஒரு தத்துவ கோட்பாடுகளை வெளிப்படுத்துவதாக தான் இந்த மேல் விசாரம் அமைந்துள்ளது என்பது நான் பெருமைப்படுகின்றேன். ஆகவே மக்களே, இந்த வேலூர் மாவட்டத்தில் நீங்கள் பிறந்ததை பெருமையாக கருத வேண்டும். இந்த சுதந்திர காலத்திற்கு காலகட்டத்தில் சுதந்திரத்துடைய அடிப்படை தத்துவங்கள் நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். சாதி, மதம், இனம் பேதமின்றி நாம் அனைவரும் ஒன்று கூடி வாழ வேண்டும் என்ற தத்துவம் இருக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் இந்த அளவுக்கு வரலாற்றில் பல தியாகங்கள் செய்தாலும் ஏன் பேசப்படவில்லை, ஏன் சொல்லப்படவில்லை, ஏன் முன்னிலைப்படுத்தப்படவில்லை? இதற்கு அடிப்படை காரணம் நீங்களே, நீங்களே.
ஏனென்றால் உங்களுக்கும் உங்களுக்காகவும் குரல் கொடுப்பவர் யாராக இருந்தாலும் அவரை நீங்கள் முன்னிலைப்படுத்துவதில்லை, தவறிவிடுகின்றீர்கள். அவர்களை ஊக்கப்படுத்தவில்லை, நீங்கள் தவறிவிடுகின்றீர்கள். உங்களுக்காக போராடக்கூடியவர்கள், உங்களுக்காக பேசக்கூடியவர்கள், உங்க வரலாற்றில் இடம் பிடித்தவர்களை நீங்கள் முன்னிலைப்படுத்த வேண்டும். நீங்கள் வேலூர் சிப்பாய் புரட்சிக்கு மிகப்பெரிய தோல்விக்கு காரணம் என்ன? தலைமை இல்லாத ஒரு கூட்டமாக அது அமைந்துவிட்டது. தலைமை என்ற இருந்தால் இந்த நிலை இருக்காது. ஆகவே உங்களுக்குள் அந்த ஒற்றுமை இருக்க வேண்டும். சுதந்திர காலகட்டத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூடி இந்த தேசத்திற்காகவும் தாய்நாட்டிற்காகவும் நாம் மிகவும் சிந்தித்து மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த சுதந்திர தினத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் கஷ்டப்பட்டு பாடுபட்டு சுதந்திரத்தை கொடுத்து விட்டார்கள். ஆனால் அந்த சுதந்திரத்தை நாம் பாதுகாக்க வேண்டும், கண்ணியத்துடன் போற்ற வேண்டும். வரக்கூடிய தலைமுறைக்கு நாம் பெருமளவு நல்ல வழிகாட்டியாகவும் ரோல் மாடலாகவும் முன்னுதாரணமும் செயல்பட வேண்டும் என்று உங்களில் ஒருவனாக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஜெய்ஹிந்த்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.